ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Sengunthar Engineering College. இது ஒரு கோஎட் காலேஜ். இந்த காலேஜோட Autonomous காலேஜ் 2. இது பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2001இல் இந்த காலேஜ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்ரூவ்ட் பை AICTE. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. So recognised by UGC. And facilities என்னென்ன இந்த காலேஜில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Central library, transportation facility, hostel facility for boys and girls, medical care center, professional associations, center for excellence, sports and games, clubs like NSS and YRC, EDC, speakers club, and அது போக auditorium, conference hall, medical care center, yoga, stationery store, cafeteria சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபரிங் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா BE computer science and engineering, electrical and electronics engineering, civil engineering, electronics and communication engineering, mechanical engineering, medical electronics, robotics and automation, and பிடெக்கில் artificial intelligence and data science, information technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. பிஜி ப்ரோக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ME VLSI design, computer science and engineering, structural engineering, medical electronics and management டிகிரியில் பார்த்தீங்கன்னா MBA course also இங்கே அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. நான் சொன்ன யூஜி, பிஜி இரு வகையான கோர்ஸுமே இங்கே அவைலபிள் இருக்குது. இந்த காலேஜில் ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு, ரொம்பவே குவாலிஃபைடு பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே படிக்கிற காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா கெரியர் டெவலப்மெண்ட் செல் மூலியமாக நிறைய பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணிட்டுறாங்க. ஸ்பெஷலான கோச்சிங் கொடுத்துட்றாங்க. இவங்களுடைய இந்த காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் 100% தான் இருக்குது இப்போ வரைக்குமே. ஸோ யாருக்காவது திருச்செங்கோடில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த Sengunthar Engineering College படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம் இந்த நம்பருக்கு கால் பண்ணி. ஸோ இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.